ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ராஜாக்களின் முதலாம் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்கள். தியான வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் மூன்று, நான்கு மற்றும் ஒன்பதாம் வசனங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம், நான்காம், ஒன்பதாம் வசனங்கள். நீ இவ்விடம் விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளிந்து கொண்டிரு. நான்காம் வசனம், அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். ஒன்பதாவது வசனம், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எலியா தேவனாகிய கர்த்தர் தன்னிடம் பேசிய வார்த்தைகளுக்கு யாதொரு கேள்வியுமின்றி உடனடியாக கீழ்ப்படுகிற ஒரு மனுஷனாக இருந்தார். கடந்த நாளிலே நாட்களிலே நாம் சிந்தித்தோம், தேவனுடைய சமூகத்தில் அவன் நிற்கிறவனாக காணப்படுகிறான், கருத்தாய் ஜெபம் பண்ணுகிறவனாக இருந்தான். இன்று தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட கீழ்ப்படிதலும் ஜாக்கிரதையான வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். கீழ்ப்படுகிறவனாக இருந்தான். கீழ்ப்படியாமை உள்ள இஸ்ரவேலின் மீது தேவனுடைய ஊழியக்காரன் என்ற நிலையில் எலியா ஒரு நியாய தீர்ப்பை அறிவித்தார். தேவன் தேசத்தின் மேல் மூன்று வருடங்கள் மழை பெய்யாமல் இருக்க செய்வார் என்பதுதான் அந்த தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசன நியாய தீர்ப்பு பாகாலை பரிகாசம் செய்வதாக இருந்தது. பாகால்தான் மழையை கட்டுப்படுத்தி தேசத்தின் பயிர்கள் செழித்து வளர உதவி செய்பவன் என்று மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். புதிய ஏற்பாட்டில் எலியாவின் ஊக்கமான வேண்டுதலின் காரணமாகவே தேசத்தில் மழையில்லாத வறட்சி ஏற்பட்டதென்று யாக்கோபு அப்போஸ்தலன் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். இங்கே ஆண்டவர் அவனிடத்திலே சொல்லுகிறார், உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். மக்களின் விசுவாச மறுதலிப்பின் போது எலியா தேவனோடு உறுதியாக நின்றதால் அவனை கேரீத் ஆற்றங்கரையில் வைத்து பாதுகாத்து போஷிக்க தேவன் சித்தம் கொண்டார். யோசித்து பாருங்கள், ஒரு காகத்தினால் போஷிப்பேன். சற்று நாம் யோசிக்க வேண்டும், காகம் எவ்விதமாக நம்மை போஷிக்க முடியும்? மீனை கண்டால் தனக்கென்று சொந்தமாக்கி கொள்ளுகின்ற ஒரு பறவை, எந்த ஒரு ஆகாரத்தையும் களவு செய்து கொண்டு சாப்பிடுகிற ஒரு பறவை. ஆனால் அந்த பறவையை எடுத்து நான் உனக்கு உதவி செய்யும்படியாக நான் பயன்படுத்தப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கீழ்ப்படிந்தார்.
கீழ்ப்படிந்தான். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, எலியா கர்த்தரின் பாரத்தை அவன் சுமந்திருந்தபடியால் இப்போது எலியாவின் பாரத்தை தேவன் சுமக்கிறார் என்பதுதான் இங்கே காணப்படுகின்ற ஒரு விசுவாசம். கர்த்தருடைய பாரங்களை அவன் சுமந்தான். இன்று எலியாவின் பாரங்களை கர்த்தர் சுமக்கிறார். எது மட்டும் இந்த பாடுகள், எது மட்டும் நான் பாரம் சுமக்க வேண்டும் தவித்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ ஆண்டவருடைய பாரத்தை உன் தோளில் நீ சுமக்கின்ற பொழுது, உன்னுடைய இருதயத்தில் வைத்து நீ சுமக்கின்ற பொழுது, தேவனுக்காக நீ வாழுகின்ற பொழுது உன் பாரத்தை ஆண்டவர் சுமக்கிறார். உன் பாரத்தை ஆண்டவர் சுமக்கிறார். மறந்து போகாதே, தேவன் ஜீவனுள்ளவர். எலியாவின் தேவன் எங்கே என்று கேள்வி கேட்காதே. எலியாவின் தேவன் நம்மத்தியில் இருக்கிறார். நீ நானும் அதை ருசித்து பார்க்க முடியும். ஒரு காகம் எப்படி என்னை போஷிக்க முடியும்? தேசம் முழுதும் பஞ்சம் இருக்கின்ற பொழுது ஒரு ஏழை விதவை எவ்விதமாக என்னை பராமரிக்க கூடும் என்பது போன்ற கேள்விகள் அவன் மனதில் எழவே இல்லை. அந்த கேள்விகளுக்கு அவன் இடம் கொடுக்கவே இல்லை. அவன் உடனடியாக கீழ்ப்படிந்தான். எலியா ஆகாப் ராஜாவிடம் கூறிய வார்த்தையின்படியே தேசத்தின் மேல் மழை பெய்யாததினால் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று. பஞ்சமோவென்றால் சமாரியாவிலே கொடிதாயிருந்தது என்பதாக ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். மிருக ஜீவன்களை உயிரோடே காப்பாற்றுவதற்கு தேவையான புல்லும் கூட தேசத்தில் அகப்படவில்லை. அது நிமித்தம் ஆகாப் எலியாவின் மேல் கோபம் கொண்டவனாகி அவனை தேடும்படி பல இடங்களுக்கும் மனுஷரை அனுப்பி கொண்டிருந்தான். அந்த சந்தர்ப்பத்திலேயே நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எலியா ஆகாப் தன்மேல் கோபமாயிருந்ததை அறிந்தவனாயிருந்தும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு உடனடியாக கீழ்ப்படிந்து அவனிடத்திலே சென்றான். ஒரு சமயத்தில் யேசபேலின் வார்த்தைகளின் நிமித்தம் அதைரியப்பட்டவனாய் சாவை விரும்பி ஒரு சூறைச் செடியின் கீழ் படுத்து அவன் நித்திரை செய்தது உண்மைதான். ஆனாலும் அந்த சந்தர்ப்பத்திலும் கர்த்தருடைய தூதன் எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று சொன்னபோது அவன் எழுந்திருந்து போஜனம் பண்ணினான். இரண்டாம் தரம் எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று சொன்ன கர்த்தருடைய தூதன் நீ பண்ண வேண்டிய பிரயாண தூரம் வெகு தூரம் என்று சொன்னபோது அவன் எழுந்து போஜனம் பண்ணி அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஒரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று சொல்லி ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரிதான், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான், என்னை எதிர்க்கிறவர்களின் மத்தியிலே நான் நிற்பதற்கும் ஆண்டவர் எனக்கு பலன் கொடுக்கிறார்.
தேசமெங்கும் பட்டினியாயிருக்கலாம், தேவன் என்னுடைய பட்டினியை போக்குவதற்கு ஒரு வழியை உண்டு பண்ணுகிறார். தேசமெங்கும் எனக்கு விரோதமான சக்திகள் எழும்பலாம், ஆனால் தேவன் எனக்கு கோட்டையும் அரணுமாக இருந்து அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். எலியா இதை உணர்ந்திருந்தான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படுகிறவனைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். கீழ்ப்படிதலே எனக்கு உகந்த ஒரு பலி என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறவன், கிறிஸ்துவை உடையவன், கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவன், கிறிஸ்துவனுடைய சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்து அவர் வழியிலே நடக்கிறவன் என்பதுதான் கிறிஸ்தவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவன் கீழ்ப்படிந்தான், கீழ்ப்படிந்தான். அது மாத்திரமல்ல, தன்னுடைய வாழ்க்கையிலே முற்றுமுடி அவன் ஜாக்கிரதையுடையவனாக இருந்தான். எலியா தான் சுழல் காற்றில் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிற அந்த நேரத்திலும் தன்னுடைய கடைசி ஊழியத்தை நிறைவேற்றுவதில் வெகு ஜாக்கிரதையுள்ளவனாக இருந்தான். தான் எடுத்துக்கொள்ளப்பட போகிற நேரம் வந்ததை அவன் அறிந்திருந்தான். ஆனாலும் ஆங்காங்கே பல இடங்களில் இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரரை கண்டு சந்திக்கும்படியாக கர்த்தர் தன்னை அனுப்புகிற இடங்களுக்கெல்லாம் அவன் கில்காலிலிருந்து புறப்பட்டு சென்றான் என்று சொல்லி ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு நான்கு ஆறாம் வசனத்திலே பார்க்கிறோம். கில்காலிலிருந்து பெத்தேலுக்கும் அங்கிருந்து எரிகோவுக்கும் யோர்தானுக்கும் அவன் சென்றான் என்பதாக வாசிக்கிறோம். ஆ பிரியமான தேவனுடைய பிள்ளையே, அவன் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கான ஆயத்தமுள்ளவனாயிருந்ததினால் தான் எடுத்துக்கொள்ளப்பட போகிற அந்த கடைசி நேரத்திலும் கர்த்தர் தன்னை அனுப்புகிற இடங்களுக்கு சென்று தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவது அவனுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. அழைத்த அழைப்பிற்கு இறுதி வரை அவன் கீழ்ப்படுகிறவனாக இருந்தான், ஜாக்கிரதையோடு கீழ்ப்படிந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவர் அனுப்புகிற இடத்திலே அவன் ஊழியத்தை நிறைவேற்றுவது அவனுக்கு பிரச்சனையாகவே இருக்கவில்லை. அவன் தேவனோடு அல்லது மனுஷரோடு ஒப்புரவாகும்படியாகவோ ஏதேனும் உலகத்திற்கு அடுத்த காரியங்களை ஒழுங்கு பண்ணவோ அவனுக்கு சமயம் தேவையாயிருக்கவில்லை. இது நம்முடைய வாழ்க்கையில் நம்மை எப்போது மரணம் சந்தித்தாலும் அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை இருந்தாலும் அவருடன் செல்வதற்கான ஆயத்தத்தோடு எப்போது நம்மை காத்துக்கொள்வதை காண்பிக்கிறதல்லவா? ஜாக்கிரதையோடு கூட நம்முடைய கடமைகளை செய்வோம். நாளை என்று எந்த காரியத்தை ஒத்தி போட வேண்டாம். நான் தான் போகிறேனே என்று சொல்லி வீணாக தேவன் கொடுத்த பணியை அசட்டை பண்ண வேண்டாம். பிரபலமான சுவிசேஷகராக விளங்கிய ஒரு தேவ மனிதரிடத்திலே அவருடைய நண்பர் ஒருவர் ஒரு சந்தர்ப்பத்தில், நாளை இரவு பன்னிரண்டு மணிக்கு நீங்கள் மரிக்கப் போகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே இடைப்பட்ட இந்த நேரத்தை நீங்கள் எவ்விதமாக செலவழிப்பீர்கள் என்பதாக கேட்டார்.
அதற்கு அந்த ஊழியக்காரர், ஏன், ஏற்கனவே நான் அதை எவ்விதம் செலவழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தேனோ அந்த விதமாகவே அதை செலவழிப்பேன். இன்றைய தினத்தின் மாலையிலும் மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கும் நான் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் பிரசங்கங்கள் செய்வேன். அதன் பிறகு நான் சிறிது தூரம் பயணம் செய்து மற்றொரு இடத்திற்கு சென்று அங்கு மதியம் ஒரு சுவிசேஷ கூட்டத்திலே நடத்த வேண்டும். மாலையில் சில பொதுநல ஸ்தாபனங்களை நான் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அதன் பிறகு தேவப்பிள்ளை ஒருவருடைய வீட்டிற்கு வருகை தருவதாக நான் வாக்களித்திருக்கிறேன். எனவே நான் அவருடைய வீட்டிற்கு சென்று அந்த குடும்பத்தாரோடு வேத வசனங்களை பகிர்ந்து கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். பத்து மணிக்கு நான் என்னுடைய அறைக்கு செல்வேன். என்னை என்னுடைய பரலோக தகப்பனிடம் ஒப்புவித்துவிட்டு நித்திரை செய்யும்படி நான் படுத்துக்கொள்வேன். மகிமையிலே விழித்தெழும்புவேன் என்று பதிலளித்தார். இங்கே இந்த ஊழியருடைய ஆயத்தத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் அந்த தேவனை சந்திக்கும்படியான அந்த ஆயத்தத்தோடு வெகு ஜாக்கிரதையாக இருந்தார் என்பதை வெளிப்படுத்துகிறார் அல்லவா? அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற பொறுப்புகளிலே ஊழியங்களிலே நீங்களும் நானும் கடைசி வரை ஜாக்கிரதையாக இருக்கிறோமா? எலியா தன்னை விடாமல் முற்றுமுடிய பின்பற்றி வந்த எலிசாவுக்கும் தான் எடுத்துக்கொள்ளப்படும் முன்னர் கடைசியாக செய்ய வேண்டிய கடமையை செய்து நிறைவேற்ற கவனமாயிருந்தார். அவன் தன்னுடைய ஸ்தானத்தில் தனக்கு பின் தேவ ஜனத்திற்கு ஊழியம் செய்ய போகிற எலிசா தன்னிடத்தில் உள்ள ஆவியின் வரத்தை இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்ள விரும்பிய போது அதை பெற்றுக்கொள்வதற்கான வழியை அவனுக்கு சொல்லிக் கொடுத்ததை ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனத்திலே சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மூன்றாம் சுவிசேஷ பிரயாணத்தில் அவர் மிலேத்துவுக்கு வந்தபோது எபேசுவுக்கு ஆள் அனுப்பி சபையின் மூப்பர்களை வரவழைத்தார் என்பதாக அப்போஸ்தலர் இருபது பதினேழிலே பார்க்கிறோம். வரவழைத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை அந்த வசனம் சொல்லுகிறது. இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என்பதாக அங்கே குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நீங்களும் நானும் ஒருவேளை பெரிய ஊழியக்காரர்களாக இருக்கலாம், அல்லது சிற்சில ஊழியங்களை செய்கிற தேவ பிள்ளைகளாக இருக்கலாம். நம்முடைய அழைப்புக்கேற்ப கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக அவரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி நாம் ஜாக்கிரதையாக இருக்க அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் நித்திய ராஜ்யத்தில் பிரவேசிக்கையில் எங்களுடைய எஜமானராகிய நீர் நல்லது உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று கூறி எங்களை உமோடு அழைத்து கொள்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து விடாதபடி இருக்க தேவரீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.